நீங்க மாட்டு மூத்திரத்தை தானே குடிப்பீங்க, நான் பாருங்க மாநாடே நடத்தி காட்டுறேன் பாருங்கன்ட்டு ஓனருக்கே சவால் விட்டு ஓனரவே ஓவர் டேக் பண்ணி ஆடு மாடுங்க மாநாடை நடத்தி காட்டிட்டாரு தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர். அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்னன்னாக்க பிஜேபிக்காரங்க மாட்டு மூத்திரத்தை தான் குடிச்சாங்க. அவருக்கு இவர் ஆதரவாளராக இருந்தாலும் பிஜேபியோட பி டீமாக இருந்தாலும் ஆனாலும் உங்களோட நான் ஒரு படி மேலே தான், நான் மான மாடுகளுக்கு மாநாடே நடத்தி காட்டுறேன் என்று சொல்லி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. மக்கள்கிட்ட பேசி பார்த்தாரு, எடுபடலை. அதாவது இன்னும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்க முடியல. அதனால அவர் வந்து விரக்தியின் உச்சத்துக்கே போய் என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமே பேச்சையும் உங்ககிட்டலாம் இல்லை, உங்ககிட்ட பேசினாலும் எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போறதில்ல. ஏன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் மாநில கட்சின்ற அந்தஸ்தே வாங்கியிருக்கிறோம். அதனால இனிமே மக்களோட எனக்கு பேச்சு கிடையாது, ஆடு மாடுக்கும் எனக்கும் தான் பேச்சு என்று சொல்லி ஆடு மாடுங்களை ஓட்டிட்டு வந்து அது கூட ஒரு மாநாடு நடத்தின மாபெரும் உன்னத தலைவர். இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு மாநாட்டை நடத்த முடியாத அளவுக்கு எப்பயுமே அவர் வந்து வித்தியாசமான கோணத்துல தான் அவர் வந்து சிந்திப்பாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள்லயே ஒரு டிஃப்ரெண்டான தலைவர், வித்தியாசமா சிந்திப்பாரு எப்பயுமே அவர். அந்த அளவுக்கு இப்ப எல்லா மாடுகளையும் கட்டி வச்சுட்டாரு. ஆடு மாடுகளை உரிமைகளை மீட்போம் என்று சொல்லி கட்டி வச்சுட்டாரு. ஆனா நம்ம அக்கா விஜயலட்சுமி கதறதெல்லாம் அவர் காதுல மனுஷரங்களை பத்திலாம் அவர் வந்து பெண்களை பத்தி மனிதர்களை பத்தி கேர் பண்ணிக்கவே மாட்டாரு. அதுக்குதான் அக்கா விஜயலட்சுமி வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இந்த திருபுவனத்துல அஜித்குமார் இறந்துட்டார் இல்லையா, போலீஸ் லாக்அப் டெத் ஆனது இல்லையா, அதை அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றதுக்காக போயிருக்காரு சீமான். முந்தானித்து போனாரு. அதுக்கு உடனே பதில், நான் எப்பயுமே விஜயலட்சுமி அக்காவோட வீடியோவை ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பேன். நம்ம பேசுற கண்டனம் தெரிவிக்கிறத விட அவங்களோட கண்டனம் இன்னும் வேல்யூபிளாக இருக்கும் என்று சொல்லி அவங்களுடைய வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருப்பேன். அதே மாதிரி அவங்க, நீ என்ன அஜித்குமாருக்கு அனுதாபம் தெரிவிச்சு போயிட்ட, ஏன் அக்கா இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணம் யாரு, உன்னால தானே என்று சொல்லி அவங்க வந்து என்னை பார்த்து நீ வந்து பரிதாபப்பட மாட்டியா, என் அக்கா இந்த நிலைமைக்கு வந்தது உன்னால தானே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் அக்காவோட குழந்தையை தூக்கிக்கிட்டு உங்ககிட்ட தான் வந்தேன், இப்ப பாரு பெராலிக்ஸ் வந்து இப்படி கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவை போட்டு காட்டுவாங்க. பாருங்க, காட்டுறாங்க
எங்க அக்காவை தெரியுதாடா? எங்க அக்காவை தெரியுதா? பேரலிசிஸ் ஆகி நாலு வருஷமா படுத்த படுக்கையா இருக்கிறாங்களே, எங்க அக்காவை தெரியுதா? பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே கதறிட்டு வந்து உங்ககிட்ட நாங்க நின்னோமேடா.
பாத்தீங்களா அந்த ஆடியோவை? அப்போ இப்படியெல்லாம் மக்கள்லாம் கதறிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஆடு மாடு உரிமைக்காக பேசிட்டு இருக்காங்க. ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஆடு மாடுகளை போலத்தான் மக்களையே மதிச்சாங்க. எப்படி ஆடு மாடுகள் படிக்காம பேச முடியாம இருக்கோ அப்படிதான் மனிதர்களும் இருந்தாங்க. உத உயர் சாதியினரும் வந்து யாரும் படிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து திராவிட இயக்கம், நீதி கட்சி முத முதல்ல துவங்கி அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்தாங்க தந்தை பெரியார் இவங்கெல்லாம். அப்போ இன்னும் திராவிட இயக்கங்கள் வந்து நாங்க தான் அந்த உரிமைகளை, மக்களுக்கான உரிமைகளை, கல்வி உரிமையை நாங்க வாங்கி கொடுத்தோம், மக்களை படிக்க வச்சதே நாங்க தான் என்று சொல்லி அந்த உரிமையை வந்து இன்னைக்கு திராவிட இயக்கம் நம்ம முதல்வர் அவர்கள் வந்து நான் நீதி கட்சியோட வழித்தோன்றல், அவங்க கொள்கை நீதி கட்சியோட கொள்கையை நான் செயல்படுத்துறேன். தந்தை பெரியார், நீதி கட்சி தலைவர்கள் டாக்டர் நடேசனார், பி டி தியாகராயர், பனகல் அரசர் இவங்களுடைய வழித்தோன்றலாக இருந்து நான் வந்து கல்வி உரிமையை மீட்டெடுத்து கொடுக்குறேன் என்று சொல்லி நம்ம திராவிட மாடல் முதல்வர் சொல்றாரு. ஆனா இவரு இந்த தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்றாருன்னா, நான் பாரு ஆடு மாடுகளோட உரிமையை மீட்டெடுத்து கொடுக்குறேன் என்று சொல்லி ஆடு மாடுகளுக்காக குரல் கொடுக்க இன்னைக்கு அவர் வந்திருக்காரு. அந்த ஆடு மாடுகள் இப்ப அவர் வந்து மேய்ச்சல் நிலம் வேணும் என்று சொல்லித்தான் அவர் வந்து இந்த மாநாடை நடத்தியிருக்காரு. இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளும் நடத்தாத அந்த மாநாட்டை ஆடு மாடுகளுக்காக நடத்தியிருக்காங்க. அந்த ஆடு மாடுகளை சரி ஒரு டிஃப்ரெண்டா செய்யணும்னு முடிவு எடுத்தாங்க. மீடியாவுடைய கவனத்தை, மக்களுடைய கவனத்தை ஈர்க்கணும்னு முடிவெடுத்தாங்க. சரி, அப்போ ஆடு மாடுகளை வச்சு மாநாடு போடுறதோட நிறுத்திக்கலாமே, அதுங்களை ஏன் அங்க கூட்டிட்டு வந்து மணிக்கணக்கா மதியத்துல இருந்து காலையில இருந்து வெளியூர்கள்ல இருந்து அந்த மாட்டை வந்து அங்க அழைச்சிட்டு வரணும், கூட்டிட்டு வரணும். மக்களுக்கே அவ்வளவு சிரமம் இருக்கும்போது அப்போ ஆடு மாடுகளுக்கு வாய் பேச முடியாத அந்த ஜீவன்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஒரே இடத்துல மணிக்கணக்கா காலையில இருந்து நைட்டு இரவு வரைக்கும் கட்டி இருக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும். ரெண்டாவது அதுங்களுக்கு தண்ணி காட்டணும், புல்லு போடணும், இந்த மாதிரி அதுங்க அதுங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்கு பாருங்களேன். ஏன் இப்பெல்லாம் இந்த ப்ளூ கிராஸ்லாம் இதெல்லாம் இன்னும் கேள்வி கேட்காம இருக்காங்க? உடனே வந்து அந்த சீமான் மீது வழக்கு போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ம வாய் பேச முடியாத ஜீவன்களை கொண்டுட்டு வந்து கொடுமைப்படுத்துறதுக்காக வேண்டி நாய்க்கு வந்து தடுப்பூசி போட்டு அந்த இடத்துலயே அதை கொண்டுட்டு போய் விடணும், எங்க பிடிச்சோமோ பிடிச்ச இடத்துல விடணுங்கிறது விதிமுறை. அந்த நாய்க்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குற அந்த ப்ளூ கிராஸு இங்க ஆடு மாடுகளை கொண்டுட்டு வந்து ஒரு நாள் முழுசும் ஒரு இடத்துல அடைச்சி வெயில் மழையிலையும் அடைச்சி வச்சிருக்காங்கன்னா அதை ஏன் இன்னும் கேள்வி கேட்காம இருக்காங்க, இன்னும் அதன் மீது வழக்கு தொடுக்காம இருக்காங்க என்று நான் அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன். இந்த சீமான் எதை செஞ்சாலும் வாயை மூடிட்டு கையை மூடி இருந்துட முடியுமா? விலங்குவதை தடை சட்டம் என்னாச்சு என்ற கேள்வியை கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்துட்டு விலங்கு மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுப்போம் என்று தான் இந்த மாநாடே போட்டிருக்காங்க. அந்த விலங்குகளை அடைச்சி வச்சதையும் நான் காட்டிடுறேன் பாருங்க.
பாத்தீங்களா? ஆடு மாடுகளோட விளைச்சல் நிலத்தை மீட்டெடுப்போம் என்று தான் இந்த மாநாடே போட்டிருக்காங்க. அப்போ அந்த மாநாட்டுல சீமானோட தம்பிகளு இந்த ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல வழக்கு போட்டு அது தீர்ப்பு வந்திருக்கு. அதை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அவருடைய முகம் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆடு மாடு மாநாடு போட்டோன்னு இதை எடுத்து யாரோ ட்வீட் பண்ணியிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவு முழு விவரம் கீழே லிங்க்ல உள்ளதுன்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க ட்விட்டர்ல. அந்த சீமான் கூட இருக்கிற அந்த தம்பி தான் வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த தம்பி பேர் வந்து திரு டி லஜபதி ராய். பேர் வந்து திரு ஆர் அழகுமணின்னு மாத்திட்டு இருக்காரு போல, அழகுமணின்ட்டு மாத்திட்டு இருக்காரு. அந்த தம்பி தான் வந்து சீமானோட தம்பி. அவரு தான் வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. அதை நான் காட்டுறேன் பாருங்க. அவர் என்ன வழக்கு தொடுத்திருக்காருன்னா, நீதிமன்ற உத்தரவை பாரதிதாசன் ஜே பிறப்பித்தார். மேகமலை வனவிலங்கு பிரிவு மற்றும் சரணாலயத்திற்குள் வளர்ப்பு கால்நடைகளை மேய்ச்சலுக்கு தடை விதிக்க பொது நலனுக்காக இந்த ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று தாக்கல் பண்ணனதை சொல்லியிருக்காங்க. தாக்கல் பதிவு செய்யப்பட்ட நாள் என்னைக்குன்னு சென்னை மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல, மெட்ராஸ்னு பேர் இருக்கும்போது அது வந்து அப்படியே தான் பேர் மாத்தாமலே இருக்கு. சென்னை மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட நாள் வந்து மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அது வந்து டெலிவரி செய்யப்பட்டது வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு டெலிவரி செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து மனுதாரர் வந்து திருமுருகன் என்பவர். பாத்தீங்களா, லஜபதி ராய் ஆர் அழகுமணி இவர் தான் வந்து மனுதாரர். இந்த மேகமலை என்ற அந்த இடத்துல தான் வந்துட்டு மேகமலை வனவிலங்கு பிரிவு மற்றும் சரணாலயத்துக்குள் வளர்ப்பு கால்நடைகள் மேய்ச்சலுக்கு தடை விதிக்க அந்த உத்தரவை வந்து இதுல வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க ட்விட்டர்ல. சீமானோட தம்பிகள் தான் இந்த உத்தரவை வாங்கியிருக்கிறாங்க. கால்நடைகள் வளர்க்கறதுக்கு இவங்களே தடை வாங்குவாங்க, அப்புறம் இவங்களே உரிமையை மீட்போம் என்று சொல்லி போராட்டம் இருப்பாங்க. இதுதான் சீமான் கட்சியோட ரெட்டை வேஷம் என்பது. இந்த தம்பிகள் வந்து இந்த வழக்கு போடும்போது அந்த உத்தரவு வாங்கும்போது ஏன் இவ்வளவு ஆடு மாடுகளோட உரிமைகளை பத்தி பேசுற அந்த சீமார் வந்து ஏன் அப்ப வந்து அந்த தம்பிகளுக்கு வந்து தடை போடலை, ஏன் இந்த உத்தரவு வாங்கும்போது இல்லை வேண்டாம் மாடுகள் ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் இடம் வேணும் என்று சொல்லி கேட்கல? இதுதான் இவங்களுடைய ரெட்டை வேஷம். இப்ப வந்துட்டு அவர் சொல்றதுன்னா ஆடு மாடுகள் வந்து மேய்க்கிறது வந்து ஏன் அரசியல் அதாவது அரசு வேலையாக்கப்படுதுன்னு போது சிரிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அடிப்படையில ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு கல்வி அறிவு என்பது ஒன்றும் தேவைப்படாது. இப்போ ஒரு மனுஷன் வந்து எதுக்காக வந்து படிக்கிறாங்கன்னாக்க அரசாங்க வேலை வேணும் என்பதற்காக தான் மக்கள் படிக்கிறாங்க. அப்போ ஆடு மாடுகள் மேய்க்கிறத அரசாங்க வேலையா மாத்திட்டாக்க யாரும் படிக்க மாட்டாங்க. படிக்காமலே ஒரு வேலை கிடைக்குதுன்னும் போது எதுக்காக படிக்க போறோம்? படிக்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ படிக்க யாரும் படிக்காம விட செய்யறதுக்காக தான் அத்தனை வேலையும் இவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ ஆடு மாடு மேய்க்கிறத வந்து யாரும் தவறாகவோ இழிவாகவோ இது வரைக்கும் யாருமே பேசல. விவசாயம், ஆடு மாடு மேய்ப்பது என்பதும் விவசாயிகளோட வேலை. அதுல விவசாயத்தை ஊக்குவிக்க விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போட்டு தமிழ்நாடு அரசாங்கம் அந்த விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கி, அந்த இலவச உரம் வழங்கி, டெக்னிக்கலா அதாவது சயின்டிபிக் படி உற்பத்தியை எப்படி பெருக்கணும் என்று அந்த நுட்பங்களை வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலமாக விவசாயிகளுக்கு வந்து பயிற்றுவிச்சு அந்த மகசூலை பெருக்கிறதுக்கு உண்டான வேலையை அக்ரிகல்ச்சருக்குன்ட்டு விவசாயத்துக்குன்னு பல்கலைக்கழகம் கொண்டுட்டு வந்தது கோயம்புத்தூர்ல நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் அக்ரிகல்ச்சருக்குன்னு பல்கலைக்கழகம் கொண்டுட்டு வந்தது. அந்த மாதிரி விவசாயத்தை பெருக்கினது இன்னைக்கும் விவசாயத்துல த இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வந்து தன்னிறைவு பெற்று முன் முதன்மை மாநிலமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் சீமான் திடீர்னு வந்து ஆடு மாடை வச்சு அரசியல் பண்றாருன்னா, இப்படியெல்லாம் பண்ணாவது மக்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியுமா, மீடியாவோட கவனத்தை ஈர்க்க முடியுமா என்று ஒரு நாடகம் போடுறாரு. ஆனாலும் இப்பயும் சொல்றேன், அவரால் ஒரு கவுன்சிலர் சீட் கூட வின் பண்ண முடியாது. இவர் போடுறது அவ்வளவும் நாடகம்தான் என்று மக்களுக்கு மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது. ரெண்டாவது, இவர் வந்துட்டு இந்த சாராயம் குடிக்கிறது வந்து அரசு வேலையாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இவருக்கு முதல்ல சாராயம் குடிக்கிறத நிறுத்தணும். இவர் கட்சியில இருக்கிற அந்த தம்பிகளை சாராயம் குடிக்க வேண்டாம்னு முதல்ல சொல்றாரான்னு பார்க்கலாம். ஆனா பேச்சு மேடை பேச்சுக்கு ஒன்றும் செயலுக்கு ஒன்றும் பார்த்தா இவர் எப்பயுமே ரெட்டை வேஷம் போடுவார் என்பதற்கு உதாரணம் தான் இவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள், இந்த மாநாடுகள் எல்லாம். எல்லாம் மக்கள் எல்லாம் காமெடியை நகைச்சுவையா கேலி கிண்டலுமா பண்ணிட்டு தான் சிரிச்சிட்டு இருக்காரு இவருடைய கோமாளித்தனத்தை பார்த்து. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.